வணக்கம். என் பேர் பிரதீபா. நான் இதில் லக்ஷ்மின்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி கூப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பையனுக்கு அம்மா கேரக்டர்னு சொல்லி தான் கூப்பிட்டாங்க. சரி, நம்மளும் ஒரு 10 வயசு பையனுக்கோ இல்லை ஒரு +2 படிக்கிற பையனுக்கோ அம்மாவாக கூப்பிட்றாங்கன்னு நினச்சி தான் போனேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும் ஒரு ஹீரோக்கு அம்மான்றது. ஒரு ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கேரக்டராக இருந்தாலும் எடுத்து நடிக்கணும். இதுதான் நடிப்பேன் அதுதான் நடிப்பேன்னு இல்லை, நம்மளோட இதுவே எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதை துணிஞ்சு நடிக்கிறது தான். அதுக்காக தான் நான் இந்த கேரக்டர் யோசித்தேன். பட்டு ஆனால் பார்க்கும்போது உண்மையிலே என்னை அழகாக காமிச்சிருக்காங்க. எங்கான அம்மான்ற பேர் எனக்கு வந்திருக்கு, அதில் எனக்கு சந்தோஷம். கேமராமேனுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த டேரக்டர் சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். உண்மையிலேயே டீம் ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க, நல்லா எங்களை கவனிச்சுக்கிட்டாங்க. நாங்கள் இந்த படம் நல்லா நடிச்சிருக்கோம், நல்லா வரும். இந்த ஜென்ரேஷனுக்கான ஏற்ற படம் இது. கண்டிப்பாக எல்லாரும் இந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். எங்களை மாதிரி சின்ன டீமாக இருந்தாலும் நாங்கள் பண்ணுற ஆக்டிங்கெல்லாம் பெருசாக தெரியணும். எங்களுக்கும் நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்கணும். டைரக்டர் சாருக்கும் நிறைய படம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கணும். அதுக்கு நீங்களாம் தான் சப்போர்ட் பண்ணணும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஃபேமிலியாக உட்காந்து பார்க்குற படம். இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இருக்கிற ஜெனரேஷனுக்கு என்ன நடக்குது அப்படின்றது கண்டிப்பாக புரியும் நான் நம்புகிறேன். ஆக்சுவலி ஃபோனால் வந்து ஒரு நல்லதும் நடக்குது, கெட்டதும் நடக்குது. அதை ரெண்டுமே எடுத்துக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு ஃபோன் மூலமாக தப்பாக நினைக்கிற ஒரு ஃபீலை இந்த படம் கொடுத்துருக்கு நான் நம்புகிறேன். உண்மையாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய ஆக்டிங் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் டீமை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
இது என்னோடய ஃபஸ்ட்டு படம். ஃபஸ்ட்டு வந்து நான் thanks வந்து எங்கள் டேரக்டர் சார் சொல்லியிருக்கேன். இந்த வாய்ப்பு வந்து எனக்கு வந்து எஸ்ஒய் மூவிஸ் கந்தவேல் சார் மூலிமா தான் கிடச்சிது. ஸோ அவருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் ஒரு 3 பேர்த்துக்கு நான் ஸ்பெஷலாக thanks சொல்லணும். என்னுடைய அப்பா, அம்மா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஃபேமிலி எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். இந்த படம் வந்து எதை பேஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து மொபைலால் என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத பற்றி தான் இது ஒரு கதை. ஸோ சின்ன பட்ஜெட்டில் நல்லா பெருசாகவே நல்லா குவாலிட்டியாகவே பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நம்புகிறோம். எனக்கு சப்போர்ட் பண்ண என்னோடய கோ ஆர்டிஸ்ட் எல்லாத்துக்கும் நன்றி. முக்கியமாக பாக்கியராஜன் எனக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறையா சொல்லிக் கொடுத்தாரு. செல்வா ப்ரோவுக்கு நன்றி. ஸோ எல்லாருக்குமே நன்றி. கண்டிப்பாக அந்த படத்தை கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நம்புகிறோம். Thank you. இல்லை சார், அது நண்பர் சொல்லி கொடுத்து அவரால் சந்தேகப்பட ஆரம்பிச்சார் சார்.
உண்மையிலேயே பாக்கியராஜ் சார் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பார். எப்படி பண்ணணும், எப்படி கொண்டு போகணும், எல்லாத்துக்குமே அவர் சப்போர்ட் பண்ணி அவரு தான் எங்களை வழி நடத்தி கொண்டு போனது. கண்டிப்பாக.
சார் அதுக்கு அப்புறம் இன்னொன்று சொன்னோம், தம்பி எடிட்டர் அவர் சின்ன பையன் தான். ஸோ இவனையும் நீங்கள் பாராட்டணும். இவர் தான் இந்த அளவுக்கு கொண்டு வரதுக்கு காரணம் இவர் தான். Thank you sir.
இல்லை, கண்டிப்பாக பண்ண மாட்டேன் சார்.
அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் இருக்கீங்க.
கூட
அசிஸ்டன்ட் டைரக்டர் வில்லனா இருப்பாங்க.
ஆமாம்.
ஆனா நீங்க படத்துல கிட்டத்தட்ட வில்லன் மாதிரி ஒரு ரோல் எடுத்திருக்கீங்களே, ஃப்ரெண்டா இருந்து திடீர்னு எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடக்குது, எப்படி எடுத்துக்கிட்டீங்க? நீங்க தான் அந்த கேரக்டர் பண்ணுவோன்னு அடம் பிடிச்சீங்களா இல்லை டேரக்டர்?
சார், ஆக்சுவலாக சேகர் சார் வந்து கதையை கொடுக்கும்போது என்கிட்ட இது ஒரு கேரக்டர் இருக்கா, நீங்கள் பண்ணணும் அப்படின்னாரு. நான் கதையை படிச்சதுக்கப்புறம் சார் நான் பண்ண மாட்டேன், வேறு என்ன பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு. இல்லை இல்லை, இது நீங்கள் தான் பண்ணி ஆகணும்னு ஒரே அடம் பிடிச்சார். நான் ஒரு 3-4 நாள் யோசிச்சுட்டு இருந்தேன், இன்னும் ஒரு விடாமல் நம்மளே பண்ணு பண்ணு பண்ணுறாரு, சரி பண்ணி தான் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பண்ணி இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அது நல்லா வந்து.
ஆக்சுவலாக அது வில்லன் கேரக்டர் மாதிரி கிடையாது. அது ஒரு உளவியல் ரீதியான மனிதனுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம் தான். எல்லா மனிதர்களுக்குள்ளுமே அது இருக்கும். ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணிருக்கீங்க.
Thank you thank you. இது அப்படியே மக்கள்கிட்ட பற்றி சேருங்க, அது போதும் எனக்கு சந்தோஷம்.
இல்லை, நண்பரா கரெக்டா இருந்தீங்க, ஆனா எதிர்பாராம
எமோஷனல் கில் தான் அது. எமோஷனல் அது மாதிரி பண்ணிட்டாரு அவரு.
ஆமாம் சார்.
அது கதையை சொல்ல வேணாங்கிறனால நான் மறைச்சு கேட்குறேன். நல்லா இருக்கு.
Thank you.
உங்க கேரக்டர் நல்லா இருக்கு. அவரு சார் பேசுங்க சார்.
ரவி சார் ஃப்ரண்ட்ல வாங்க.
வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து உதயமூர்த்தி. நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த ஃபீல்டில் வரும்போது ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று, கந்தவேல் அங்கிள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று, பூசணிக்காய் திருடன் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதில் எடிட் பண்ணியிருந்தேன். அது வந்து அது கூட சேகருக்கு தான் வந்துட்டு டேரக்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் எடிட் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு இந்த படம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 2 சீனுக்கு எடிட் பண்ணி பார்த்தாங்க. அப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க என்கிட்ட, நீ தாண்டா என் படத்துக்கு எடிட்ரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தையிலே இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி இந்த ஒரு படத்தை முடித்து, ஏன்னா ஒரு எடிட்டருக்கும் சரி எல்லாருக்குமே சரி மோட்டிவேஷன், கிளாப்பிங் இந்த இருந்தால் தான் வந்துட்டு அடுத்த இதுக்கு இது பண்ண முடியும். நம்ம டிஸ்கரேஜ் பண்ணாங்கன்னா அதை விட நம்ம இன்னும் நமக்கு ஒன்றும் திறமை இல்லை திறமை இல்லை திறமை இல்லைன்னு கீழே போயிடுவோம். அது நம்ம இன்னும் மோட்டிவேட் பண்ணாங்கனாக்கா நமக்குள்ளே ஏதோ இருக்குது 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 நமக்குள்ளே ஒரு ஆர்வம் வந்து இது வரும் இல்லைங்களா? அது இன்னும் நல்லா செய்யணும் நல்லா செய்யணும் அந்த ஒரு இதில் வந்துட்டு சேகர் சாருக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். எனக்காக வந்துட்டு ஒவ்வொரு சீனும் பண்ணும்போது நீ பண்ணுப்பா நீ பண்ணுப்பா நீ பண்ணுப்பா அதே தான் சொல்லுவாங்க. நீயும் வச்சு பண்ணுப்பா, நான் என்ன தப்பு இருந்தால் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த ஒரு வாய்ப்பு கொடுத்து என்னை இங்கே நிற்க வச்சுக்க டேரக்டர் சார் சேகர் கன்னிப்பண்ண சார் thanks சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த படம் தமிழ்நாடு ஃபுல்லாக நான் தான் ரிலீஸ் பண்ணுறேன். ஒரு 50-60 தேட்டர் பக்கத்தில் போடுதோம். ஏன்னா ரொம்ப படங்கள் வருது அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் 26இல். அதனால் கம்மியாக போடுதோம். ஆண்டவனே நாளைக்கு கூடுமா இருக்கும். ஏன்னா உங்களுடைய விமர்சனங்கள் தான் இந்த படத்தை கூட்டுறதுக்கு இருக்குது. நான் என்ன சொன்னால் படம் பார்த்தேன். படம் பார்க்க நம்ம கம்பெனியில் எல்லா படமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் வச்சு தான் நம்ம படம் பண்ணியிருப்போம். இதில் அப்படிப்பட்ட மக்களுக்கு தேவையான ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறனால தான் அந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணுறதுக்கே எடுத்துக்கிட்டேன். நாளைக்கு ரிலீஸு 26ஆம் தேதி முதல். எல்லோரும் கண்டிப்பாக எல்லா ஊர்லேயும் படத்தை ரிலீஸ் பண்ணுறோம். எல்லோரும் கண்டிப்பாக தேட்டரில் வந்து படத்தை பாருங்கள். ஏன்னு சொன்னால் நம்ம பார்க்கக்கூடிய படங்கள் அப்படின்னு சில படங்கள் தான் சில வருஷத்தில் வரும். இந்த வருஷத்தினுடைய லாஸ்ட்டு படம் இதுதான். 26ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது.
லாஸ்ட்டு படம் வந்து எப்பவுமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உள்ள படமாக இருக்கனால இந்த படம் கண்டிப்பாக ஒரு நல்ல படமாக இருக்கும். எல்லா குடும்பத்துக்கும் எல்லா ஃபேமிலிக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு படமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இது படமாக எடுக்காமல் ஒரு பாடமாக எடுத்து போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். நன்றி.
கண்டிப்பா ரகசிய சிநேகிதன் எல்லாரும் மானசீகமா ஏத்துப்பாங்க, அந்த அளவுக்கு பிரமாதமா இருக்கு.
ஆமாம், ரொம்ப ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.
இந்த படத்தை ஒரு வெற்றி படமாக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் எல்லாரையும் வெற்றி படமாக்கி கொடுங்க. நன்றி. Thank you.
குறிப்பாக வந்து இது புது படம்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. மக்களை வந்து தியேட்டருக்கு வர வச்சு பார்க்க வைங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களை தான் நம்புகிறேன் நான். தனஞ்சய் சார் என்ன வந்து இது பண்ணால் கூட நீங்கள் வந்து எப்படியா சேர்த்து விட்ருங்க. நீங்கள் அது முறையெல்லாம் அனுமதி வாங்கல, ஒரு thanks card போட்டுருக்கிறேன். பிரச்சனை வந்துச்சுன்னா படம் பப்ளிசிட்டேஷன் பெருசாக ஆச்சுன்னா நம்ம போய் காலில் விழுந்துடலாம்னு நம்பிக்கை தான் நான் இறக்கியிருக்கிறேன் நான்.
ஏஆர் ரஹ்மான் சார் அதனால பிரச்சனை வராது. இளையராஜாவா இருந்தா
அந்த நம்பிக்கையில் தான் சார் வச்சுருக்கோம்.
அதுதான் தயங்கி தயங்கி தான் இது பண்ணிட்டு இருந்தேன்.
ஒண்ணே ஒண்ணு.
பிரச்சனை பண்ணாங்கன்னா போய் காலில் விழுந்துட வேண்டியது தான், வேறு வழி கிடையாது.
அந்த நம்பிக்கை
வேறு வழி இல்லாமல் புதுசாக எங்களை செலவு பண்ணி பாட்டு எடுக்க முடியல, அதனால
அதான் ஹீரோ சார் வந்து
இந்த ஹீரோ
உங்கள் பாட்டை யூஸ் பண்ணி நான் மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிக்கிறேன்.
சார் படத்தோட கதாநாயகன் வந்துட்டார்.
வந்துட்டாரு.
பத்திரிக்கை மூலமாக தந்தன் சார் மட்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். 2008 வந்த படத்தை அவரை பார்க்க சொல்லுங்கள், இப்போ பண்ணுற படத்தையும் பார்க்க சொல்லுங்கள். அதில் யார் ஆர்டிஸ்ட்டு யார் ப்ரொடியூசரு எதுவுமே தெரியாமல் அவர் திடீர்னு இந்த மாதிரி வார்த்தை வந்து ரொம்ப ஒரு மன உளைச்சல் இருக்கார் டேரக்டர். ஸோ அந்த விஷயத்தை தயவு செஞ்சு கொஞ்சம் நீங்கள் மாற்றி நினைக்கிறேன் சார்.
நான் வந்து இந்த படத்தோட ஹீரோ வந்து நல்லா ஹைட்டாக இருக்கணும், ஒயிட்டாக இருக்கணும், ஸ்மார்ட்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து தேடி தேடி பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் வந்து எங்கள் நண்பரை வந்து அறிமுகப்படுத்தினார் இவரை. அவர் ஒரு ப்ரொடியூசர் தான். அவர் சொன்னார், எங்கள் மரும பிள்ளைலாம் இருக்கார் பாருங்க அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ காட்டினார். சரி நேரில் பார்த்து பேசலாம். நான் நேரில் போய் பார்த்து பேசினேன். கதையை கேட்டார், கதையை சொன்னேன், நடிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டார். ஆனால் இந்த அளவுக்கு நடிச்சு கொடுப்பாருன்னு எனக்கு எதிர்பார்க்கவே இல்லை. பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தார் எனக்கு. எந்த காசும் என்கிட்ட வாங்காமல் வெறுமனே கன்வின்ஸ் மட்டும் வாங்கி, நீ நடிப்பா, நீ வாப்பா, நீ போதும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணார் இவர். இவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த நேரத்தில் இவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
என் பேர் வேல்முருகன். ஸோ இது என்னோடய ஃபர்ஸ்ட் படம். சார் தான் வந்து அப்ரோச் பண்ணார் என்கிட்ட ஃபஸ்ட்டு. நான் சும்மா நான் வந்து ஐடியில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இந்த ஆக்டிங்லாம் பெருசாக தெரியாது. சார் தான் வந்து அப்ரோச் பண்ணார். சரி ஓகே சும்மா ட்ரை பண்ணலாமே தான் ட்ரை பண்ணேன். நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஐடியில் ஒர்க் பண்றதுனால தான் அவ்வளோ ஈஸியாக சாட்டிங் பண்றீங்களோ? ரொம்ப அழகா இருந்தது, நல்லா பண்ணிருக்கீங்க.
Thank you thank you thank you.
அது மாதிரி பாண்டிச்சேரியில இருந்து மெட்ராஸ்ல டாஸ்மார்க் மூடி இருக்கு அப்படின்றத பேசுறீங்க. பாண்டிச்சேரி ஒயின் ஷாப் பத்தில நீங்க கவலை பண்ணணும். அந்த டைலாக் என்ன டைரக்டர் வச்சுட்டாரோ?
Director தான் sir.
Sir corona time sir.
அதான் கொரோனா டைம்ல கூட
Corona டைமில் ஃபுல்லாகவே
ஆ
ஒரு பாண்டிச்சேரிக்காரங்களுக்கு பாண்டிச்சேரி ஒயின் ஷாப் பத்தி தான் கவலை இருக்கும். ஏன் டாஸ்மார்க் மூடி இருக்குன்னு எப்படி சொன்னாங்க?
சார் கொரோனா ஃபுல்லாக தானே சார் இருந்தது.
இருந்ததுங்க. ஆனா அவர் ஏன் மெட்ராஸ் டாஸ்மாக்கை பத்தி கவலைப்பட போறாரு?
அவங்க லவருக்காக இது பண்ணுறாரு.
அவங்க வீட்டோட ஹஸ்பண்ட்.
ரகசிய சிநேகிதனுக்கு நீங்கள் படம் பார்க்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இவங்கெல்லாம் எங்கள் டீம் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை நான் எடுத்துருக்குறேன். அதை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறது உங்கள் கையில் தான் இருக்குது. எங்கள் டீம் இவர் வந்து கோ டைரக்டரு வில்லனா நடிச்சிருக்கிறாரு. பேர் வந்து பாக்கியராஜ். இவர் வந்து ஹீரோயினுக்கு ஹஸ்பண்டாக நடிச்சிருக்கிறாரு. எல்லாமே புதுமுகங்கள் தான். புதுமுகங்களை வச்சு நான் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் நீங்கள் கொண்டு போயிட்டு மக்கள்கிட்ட சேர்த்து வைக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. அதுக்கப்புறம் இந்த படம் வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி பழைய படம் மாதிரி ஒரு இது பண்ணியிருக்காங்க. இது பழைய படம் கிடையாது, புதுசாக எடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்குறோம். அதை நீங்கள் புரிய வைங்க, மீடியாக்களும் புரிய வைங்க. இது பழைய படம் கிடையாது, புது படம் தான்ன்றது புரிய வைங்க. நீங்கள்
ரெண்டு ஹீரோ ரெண்டு ஹீரோயின் அப்படிதான் தோணுச்சு படம் தான் நல்லா இருக்கு.
அப்படியே இருக்க முடியாதுங்க. படத்தில் இருக்குது. ஆனால் ஹீரோயினுக்கு இவர் ஹஸ்பண்டு, ஹீரோவுக்கு இவங்க ஒய்ஃப், அப்படி தான். அவங்க ரெண்டு பேர் தான் ஹீரோ ஹீரோயின். இவங்க இது பண்ணியிருக்கிறாங்க. ஹீரோயினுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஷூட்டுக்கு இருக்குன்னு சொன்னாங்க. ஹீரோ ஏன்னு தெரியல, வரல. அது என்னன்னு தெரியல. கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், ஆனால் வரல.
உண்மையாகவே பல்வலி இருந்திருக்குமோ?
இருக்கலாம். நேற்று வரேன்னு சொன்னார், ஷேர் பண்ண சொன்னார், லொக்கேஷன் ஷேர் பண்ணேன். ஆனால் இன்றைக்கி வரல, ஃபோன் பண்ண எடுக்கலை. அது என்னன்னு தெரியலை. இவர் தான் எடிட்டரு. இவர் தான் இந்த படத்துக்கு வந்துட்டு மிகவும் பக்கபலமாக இருந்து எனக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு. வேறு ஆள் கிடைக்கல. ஃபஸ்ட் நாள் ஷூட்டு திடீர்னு கூப்பிட்டேன், வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து தான் கொஞ்சம் தயங்கினாங்க. கொஞ்சம் நடிகமா எனக்காக நடிச்சு விடுமா, படத்தில் வந்து அவ்வளோ தப்பெல்லாம் வராதுன்னு சொன்னேன். ஏதோ கொஞ்சம் தயங்கி தயங்கி நடித்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சமாதானம் ஆகிட்டாங்க அவங்க.
Thank you thank you.
ஆனா நீங்க கேட்டா வேற பதில் சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். அவர் ஹீரோயினுக்கு ஹஸ்பண்டு, இவங்க ஹீரோவுக்கு ஒய்ஃப்னு சொன்ன மாதிரி வேற சொல்லுவீங்கன்னு நினைச்சேன்.
என்னன்னு?
ஆனா நேரடியாக சொல்லிட்டீங்க, பரவாயில்ல சார். அப்புறம் இந்த படம் ஏதோ 2008லயோ 2018லயோ வந்த மாதிரி ஒரு தனஞ்சயன் சொல்லியிருந்தாரு. அது என்ன எங்களுக்கு பார்த்தா புதுசா இருக்கு, எங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி தோணல.
அதான் சார், ரகசிய சிநேகிதனே ஒரு படம் 2008 வந்திருக்கு போல். அது வந்ததும் தெரில, போனதும் தெரில.
அது வேற படம், டைட்டில் ஒரே டைட்டில்.
அவர் சொன்ன பிறகு, தனஞ்சயன் சார் சொன்ன பிறகு தான் நாங்கள் செக் பண்ணி பார்த்ததுல வந்திருக்கு. அது ரகசிய சிநேகிதனே வந்திருக்கு. ஆனால் இது அந்த படம் என்னன்னு தெரியல. ஆனால் இந்த படம் வந்து அந்த மாதிரி படம்லாம் கிடையாது. இது இப்போ புதுசாக பண்ண படம், இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. கொஞ்சம் கொண்டு போய் சேர்த்து விடுங்க.
பொறுப்புல இருக்கிறவரு இந்த மாதிரி பேசுறது எப்படி எடுத்துக்கிறீங்க நீங்க? நீங்க எங்க சங்கத்துல இருக்கீங்க?
சார் அவர்
இப்போ தயாரிப்பாளர் சங்கமா, நடப்பு தயாரிப்பாளர் சங்கமா, கில்டா?
சிறு தொழில் சிறு சிறு முதலீட்டு சங்கத்தில் தான் நான் மெம்பராக இருக்கிறேன்.
ஓ, அன்பு
ஆமாம், அன்பு செல்வம் இதெல்லாம் நான் அவர்கிட்ட கொண்டு போவேன். கண்டிப்பாக அவர் எனக்காக சப்போர்ட் பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சொல்லுங்க, இங்கேயே கூப்பிட்டுருக்கலாமே அவர். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இது வந்து இருக்கிறப்போ அது விளக்கம் அவர் கொடுத்தா நல்லா இருக்கும்.
கூப்பிட்ருக்கலாம். ஆமாம் ஆமாம், அதுக்கு இது பண்ண முடியாமல் போயிடுச்சு எனக்கு.
ஏன்னா இவர் வந்து நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்துல இருக்காரு தனஞ்சயன், தெரியாம பேசக்கூடாதுல்ல.
ஆமாம் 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 ஆமாம், அது அவர்கிட்ட தான் கேட்கணும். நீங்கள் ஏன் தெரியாமல் எப்படி பேசலாம்னு சொல்லிட்டு.
இல்லை, நான் பார்க்குறப்ப கேட்குறேன் உங்களுக்கு.
அவர் பெரிய ஆளுன்றாலும் பேசிட்டாரு போல். நம்ம சின்ன பசங்க இவங்கெல்லாம் யாருக்கு தெரிய போகுது? இவங்களுக்கெல்லாம்
நீங்க அதுக்கப்புறம் அவருக்கு விளக்கம் கொடுத்தீங்களா சார், இது வேற படம் அது வேற படம் சார்னு சொல்லி?
எப்படி கொடுக்குறதுன்னு தெரியல, கொடுக்கல. 2 நாளுக்கு முன்னாடி தான் இதுவாகிடுச்சு, கொடுக்கல.
நான் அவர் தனஞ்சயன் அவர் நம்பர் தரோம், நாங்க கொடுங்க.
சனிக்கிழமை அப்போ இது வந்துச்சு, பேப்பர் ஆட் வந்துச்சு. அவர் ஞாயிற்றுக்கிழமை பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா இது என்ன பண்ணணும்னு தெரியல எனக்கு. சரி, அது பண்ணலாம், இது மாதிரி ஏற்பாடு பண்ணலாம். ஆனால் இது புது படம் தான்றதை நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும்.
இது 2008ல வந்த படம் மாதிரிலாம் இல்லை சார், இது ரொம்ப புது படமா இருக்கு, புது கதையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு.
கண்டிப்பாக இல்லை. ரொம்ப நன்றிங்க.
நீங்க வந்து மார்த்தட்டிங்களா எல்லாருமே அவ்வளவு பிரமா நான் எதிர்பார்க்கவே இல்லை உள்ள வந்தப்ப.
Thank you thank you
நான் மட்டும் இல்லை, மொத்த பத்திரிகையாளர்களுமே இப்படி ஒரு நல்ல படத்தை எதிர்பார்க்கல உங்களுக்கு.
thank you thank you
Thank you
ரொம்ப
thank you
ரொம்ப நன்றி.
அழகா பண்ணிருக்கீங்க. ரகசிய சிநேகிதனே அழகான பேரு. அது மாதிரி கிளைமாக்ஸும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட். இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்னு சொன்னீங்க, அருமையான நடிகராக வர்றதுக்கும் அவருக்கு வாய்ப்பு இருக்கு.
கோ டைரக்டர் அவர்.
அது மாதிரி அவரு குரு, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
Guru Prakash sir.
குரு பிரகாஷ். அருமையா பண்ணிருக்கீங்க.
Thank you.
அதாவது நம்மள மாதிரி ஒரு மாநிறமா கருப்பா இருக்கவங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும்ல, அதை அழகா வெளிப்படுத்திருக்கீங்க நீங்க இந்த படத்துல.
கண்டிப்பாக. Thank you sir.
வாழ்த்துக்கள். அது மாதிரி எல்லாருமே அந்த அவர் டாக்டர் ஒய்ஃபாக நடிச்சவங்களும் சரி, உங்க ஒய்ஃபாக நடிச்சவங்களும் சரி, நான் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க 4 பேருமே ஹீரோ ஹீரோயின் தான். டைரக்டர் வந்து அவங்க தான் ஹீரோ ஹீரோயின்ங்கிறாரு. இங்க வந்திருக்கிற நீங்க 2 பேரும் தான் எனக்கு ஹீரோ ஹீரோயின். அப்புறம் அந்த பொண்ணு மிரட்டிடுச்சு சார். யார் அவங்க? எதுக்கு முன்னாடி தான் படம்?
அவங்க வந்துட்டு இதுக்கு முன்னாடி ஏதோ படம் பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து
ராஜா கிளின்னு ஒரு படத்தில் தம்பி
ராஜா
ராஜா கிளி.
ராமையாக்கு பேரா நடிச்சிருக்காங்க. இப்போ சமீபத்தில் வந்து பூங்கொடின்ற ஒரு சீரியலில் ஹீரோயினாக பண்ணிட்டு இருக்காங்க.
ஹீரோயினா பண்ணிட்டு.
இதுக்கு முன்னாடி வந்து பவித்ரான்னு ஒரு சீரியல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்கள கூப்பிட்டோம். நிறையா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சீரியலில் நடிக்கிறவங்க எல்லாருமே எங்களுக்கு வந்து வாய்ப்பு தர மாட்டாங்க சினிமாவில் அப்படி இப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. சரி ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனோம். இப்போ இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டு கூப்பிட்டா இல்லை ஷூட் இருக்குது அப்படின்றாங்க.
ஷூட்டிங் இருக்குது, ஷூட்டிங் இருக்குது, பூங்கொடி ஷூட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
நாங்கள் என்ன பண்ணுறது?
ஒரு அரை நாள் கட் பண்ணிட்டு வரக்கூடாதா?
வரலாம், வந்திருக்கலாம்.
எதுக்கு பப்ளிசிட்டி அருமையான
ஆமாம், அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியல எங்ககிட்ட இருந்து. ஒருவேளை நாங்கள் பெரிய டீமாக இருந்தால் ஒருவேளை வந்திருப்பாங்க போல்.
இல்லை, இது பெரிய படம் சார். இது நீங்க வந்து திருப்பி திருப்பி நான் சொல்றேன்னா அதுக்கு வந்து ரீசன் இருக்கு.
பெரிய படமாக இருக்கலாம், ஆனால் பெரிய டீம் இல்லை.
அவ்வளோ அழகா உட்கார வச்சிருக்காங்க. எத்தனையோ படம் பார்த்துருக்கோம். ஒரு வாரத்துக்கு கிட்டத்தட்ட 10 படம் ரிலீஸ் ஆகுது. உண்மையாகவே இந்த ரகசிய சிநேகிதனே எல்லாருக்குமே ஒரு பாடமாகவும் இருக்குது, ஒரு நல்ல படமாகவும் இருக்குது. வாழ்க்கை அதே நான் ஏன் சொல்றேன், என் பொண்ணெல்லாம் கூப்பிட்டு போய் நீ பாருமா போன்லேயே இருந்தா இப்படிதாம்மா.
ரொம்ப நன்றி சார். இந்த அளவுக்கு நீங்கள் ரசித்ததுக்கு ரொம்ப நன்றி.
இல்லை, இந்த படம் வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு படம் தான். இதுக்கான வாய்ப்பு வந்து எங்கள் டீம் மூலியமாக நாங்கள் பூசணிக்காய் திருடன்னு சொல்லிட்டு இந்த டைரக்டர் சார் மூலியமாக வந்தோம். அதுக்கப்புறம் அவர் சூஸ் பண்ணி என்னை ஃபஸ்ட்டு படமாக இது கொடுத்துருக்காரு. அதுக்கு ரொம்ப நன்றி.
நீங்க எதுவும் சீரியல்ல பண்ணலையா?
இல்லை நோண்டுங்க ஜி, ரொம்ப நோண்டுங்க.
சரி, இல்லை, இதை ஃபஸ்ட்டு.
ஓ, வந்திருந்தா இங்க வந்திருக்க மாட்டீங்களோ?
அப்படியெல்லாம் இல்லை, வந்திருப்பேன். ஃபஸ்ட்டு வாய்ப்பு இல்லை, அவங்க கூப்பிட்டு நான் கண்டிப்பாக வருவேன்.
குமார். எனக்கு இது முதல் படம். என்னுடைய அண்ணனும் நண்பருமான இயக்குனர் சேகர் கன்னியப்பன் தான் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா, கதை பார்த்திங்கன்னா இன்றைக்கி நடக்கக்கூடிய செல்ஃபோன் கலாச்சாரத்துக்கு கரெக்டான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ஃபோனில் எவ்வளவோ நல்லது கெட்டது எல்லாமே நடக்குது. இதில் நடக்கக்கூடிய ஒரு சில நிகழ்வுகளோட விஷயங்களை வந்து அண்ணன் ரொம்ப சிறப்பாக இதில் தெளிவுபடுத்தியிருக்காரு. மக்கள் எல்லாரும் இந்த படத்தை திரை அரங்குகளை வந்து பார்த்து சப்போர்ட் பண்ண நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் நல்ல கதைகள், நல்ல நல்ல கதைகள் வந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதே மாதிரி புதுசாக வரக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கும் இது ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வாய்ப்பை கொடுத்த எனக்கு நன்றி தெரிவிக்கிறேன்.
அழகா இருக்காங்க, இன்னொருத்தவங்க முன்னாடி இருக்காங்க.
அதான் சார், நம்ம செட் ஆகணும்னு ஒரு சின்ன கான் இருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கதை அந்த மாதிரி அப்படியே போயிட்டுருக்கு, அவ்வளோதான்.
பெருசாக மதிக்க மாட்டேன்ற கோவம் அவருக்கு. நம்மள மாமாவே மதிக்க மாட்டேன்றாரு. எப்போ பாரு கொஞ்சம் இது பண்ணிட்டு இருக்காங்க, கோவத்தில் தான் அது மாதிரி பண்ணுறாரு.
இல்ல, ரியல் லைஃப்ல ஜென்ஸ் பெரும்பாலும் அப்படிதான் இருப்பாங்க.
ஆமாம், ஏன்னா இப்போ நம்ம கீழே இருக்கிறவங்க எல்லாரையுமே அவங்க ஒரு நிலைமையை தாண்டி ஒரு இதில் அடிக்ட் ஆகும்போது நம்ம கண்டிப்பாக அதை கேட்க தானே செய்வோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
ரொம்ப அழகா சார் டேரக்டர் சார். அது மாதிரி எல்லா கேரக்டரேஷனும் அந்த பொண்ணோட நிஜ அப்பா அம்மா மாதிரி இருந்தாங்க. உண்மையா நிஜ அப்பா அம்மாவா?
ஐயோ.
இந்த ஹீரோனோட நிஜ அப்பா அம்மா மாதிரியே இருந்தாங்க. அழகா பண்ணீங்க.
என்னோட மாமியார் மாமனாருங்க அவங்க.
அழகா. சார், நீங்களும் பேசுங்க.
எனக்கு இது புது படம் தான். வாய்ப்பு கொடுத்த கண்டிப்பாக சாருக்கு, சேகர் சாருக்கு என்னோடய நன்றி. எல்லா டீமும் உண்மையிலே யாரும் நடிக்கலை, என்னை பொறுத்தவரைக்கும் எல்லாம் வாழ்ந்திருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை எடுத்துன்னு போய் எல்லார்ட்டும் நீங்கள் தான் போய் சேர்க்கணும். எல்லோரும் போய் தேட்டரில் பார்க்கணும். அப்போ தான் நிறைய கதைகள் நிறைய வரும். எல்லோரும் சினிமா உலகம் நல்லபடியாக வளரும். அதனால் எல்லோரும் நீங்கள் வந்து தேட்டரில் வந்து பார்க்க சொல்லி நீங்கள் தான் எடுத்து சொல்லணும்.